ஹலோ காய்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்னா, உங்களுக்கு 2 நிமிஷத்துக்குள்ள ஒரு Gmail Account ஒன்றை க்ரியேட் பண்ணி எப்படின்னு தான் இந்த வீடியோ நாங்கள் ஃபுல்லாக ஃபுல்லுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன செய்யணுமெண்டா பார்த்தீங்கன்னா, உங்களோட Gmail Account இருக்கும் சைடில் லோ ஐக்கான், அதை கிளிக் பண்ணிட்டு அம்புக்குறி இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு எட் அக்கௌண்ட் ஒன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து ஷோ ஆகும். இப்போ செக்கிங் இன்ஃபோவில் கொஞ்சம் நேரம் லோட் ஆகும். லோட் ஆகின பிறகு தான் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து காட்டும். பாருங்கள், இதில் இப்போ கீழே க்ரியேட் அக்கௌண்ட் இருக்குது, அதில் my personal யூஸ்ன்னு இருக்குது. அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டை கொடுங்க. இப்பொழுது இங்கே காட்டுகிறது உங்களோட Gmail அக்கௌண்ட்டோட ஃபஸ்ட் நேம் என்னண்டு, உங்களோட ஃபஸ்ட் நேமை கேட்குது. நீங்கள் முதலாவது உங்களோட ஃபஸ்ட் நேமை கொடுத்துக்கோங்க. Then after நீங்கள் உங்களோட லாஸ்ட் நேமையும் கொடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் கொடுத்தாச்சு, நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ உங்களோட பேர்த் ஆஃப் டேட்ஸை வந்து கேட்குது. நீங்கள் டேட் ஆஃப் பேர்த்தையும் கொடுத்து மேலா ஃபீமேல் அதெல்லாம் கேட்கும், அதெல்லாம் கொடுக்க வேண்டும். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு 2 அக்கௌண்ட் வந்து சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அது தவிர உங்களுக்கு வேறு என்ன சரி வேணுமாண்டா உங்களுக்கு எடுத்துக்கொள்ள இயலும். அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு விருப்பமாட்டா செலக்ட் பண்ணிட்டு இப்போதைக்கு பாஸ்வேர்ட் நீங்கள் எப்படி கொடுக்கணும், நல்லா ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு, அதாவது கேபிட்டல், சிம்பிள், வேறு லெட்டர்ஸ், சிம்பிள்ஸ் எல்லாம் கலந்ததான பாஸ்வேர்டு கொடுக்கணும். இப்போ நான் இங்கே அந்த பாஸ்வேர்டை கொடுத்துக்கொள்கிறேன், பிளர் ஆக்கிட்டு என்னோட பர்சனல் அக்கௌண்ட்டான காரணத்தினால. இப்போ நான் ஃபுல்லாக பாஸ்வேர்டை கொடுத்துக்கொள்கிறேன். ஓகே காய்ஸ், நான் இப்போ பாஸ்வேர்டையும் கொடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் கொடுக்கும் போது உங்களோட Gmail account ready. இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்த அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ரைவசி அண்ட் பாலிசியில் உங்களுக்கு இதுக்கெல்லாம் எக்ரி ஆகுறேன்டா உங்களோட Gmail account தர எலிமெண்ட்டு போட்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் வாசித்து பார்த்து எக்ரி ஆகும். நான் ஆல்ரெடி இதை வாசிச்சிட்டேன். நான் இப்போ ஆல்ரெடி எக்ரியை கொடுத்துட்டேன். இப்போ நெக்ஸ்ட் எங்களுக்கு கூகுள் சர்வீஸ்லேருந்து ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 5 செகண்ட் மாதிரி லோட் ஆகும். லோட் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு Gmail account பார்த்தீங்கன்னா முன்னுக்கால ஓப்பன் ஆகும். இப்போ எங்களுக்கு அந்த Gmail அக்கௌண்ட்லாம் ஆட்டோமேட்டிக்காக லொக் ஆகி தரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்க இயலும். இந்த மாதிரி வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.